ஓம் முருகனே போற்றி. ஓம் கந்தா போற்றி. ஓம் குகன் போற்றி. ஓம் வேலவா போற்றி. ஓம் சுப்பிரமணியா போற்றி. ஓம் சரவணபவா போற்றி. ஓம் கார்த்திகேயா போற்றி. ஓம் சிகிவாகனா போற்றி. ஓம் குமாரா போற்றி. ஓம் தனுஷ்பாணியே போற்றி. ஓம் சங்கபாணியே போற்றி. ஓம் சக்திதரா போற்றி. ஓம் சௌந்தர்யநாதா போற்றி. ஓம் லோகஸ்வாமி போற்றி. ஓம் வள்ளி மணாளா போற்றி. ஓம் தெய்வானயகந்தா போற்றி. ஓம் சிவகுமாரா போற்றி. ஓம் சிவபெருமான் தனயா போற்றி. ஓம் பார்வதி தன்மயா போற்றி. ஓம் தாரகாசுர சம்ஹாரா போற்றி. ஓம் சூரபத்ம சம்ஹாரா போற்றி. ஓம் சின்மயா போற்றி. ஓம் மயில்வாகனா போற்றி. ஓம் சின்னகுயிலே போற்றி. ஓம் விசாகா போற்றி. ஓம் குதார விரியா போற்றி. ஓம் சக்திதரா போற்றி. ஓம் சேவல் குழந்தை மன்னா போற்றி. ஓம் செந்தில்நாதா போற்றி. ஓம் முத்தை நீ போற்றி. ஓம் வடிவேல் பாலா போற்றி. ஓம் அழகா போற்றி. ஓம் பவமோசகா போற்றி. ஓம் பாழ்மலை வேலவா போற்றி. ஓம் வாகீஸ்வரா போற்றி. ஓம் முத்துக்குமாரா போற்றி. ஓம் சூரர் தலையாளா போற்றி. ஓம் தண்டாயுதபாணியே போற்றி. ஓம் மாசில்லா மன்மதா போற்றி. ஓம் குருவாழ்மலை வாழும் முருகா போற்றி. ஓம் குணசேகரா போற்றி. ஓம் சுரபத்ம சம்ஹாரா போற்றி. ஓம் இந்திரகோபா போற்றி. ஓம் கபிலவானா போற்றி. ஓம் கதிர்வேலா போற்றி. ஓம் கிரிபாரா போற்றி. ஓம் தெய்வபாலா போற்றி. ஓம் தேசிகா போற்றி. ஓம் தெய்வமயா போற்றி. ஓம் அமுதலிங்கம் போற்றி. ஓம் அருணகிரி போற்றி. ஓம் அருணவானா போற்றி. ஓம் அக்னிகுமாரா போற்றி. ஓம் மாயூரேஸ்வரா போற்றி. ஓம் மாயோன் குமாரா போற்றி. ஓம் வீரபாண்டியன் போற்றி. ஓம் வீரகுமாரா போற்றி. ஓம் வீரமூர்த்தி போற்றி. ஓம் விசயபாணியே போற்றி. ஓம் வித்யாதரா போற்றி. ஓம் ஞானசீகரா போற்றி. ஓம் சண்டேஸ்வரா போற்றி. ஓம் சூரியவானா போற்றி. ஓம் சங்கரகுரு போற்றி. ஓம் சிவஞான வல்லபா போற்றி. ஓம் சிவவாகிய சிவகுரு போற்றி. ஓம் சிரகுமரா போற்றி. ஓம் மாயோநாதா போற்றி. ஓம் மாசில்லமுக்தா போற்றி. ஓம் முருகன் பெருமான் போற்றி. ஓம் முருகப்பெருமாள் போற்றி. ஓம் முருகப்பெருமான் போற்றி. ஓம் முருகப்பெருமாளே போற்றி. ஓம் முருகப்பெருமானே போற்றி. ஓம் முருகா போற்றி. ஓம் முருகவேல் போற்றி. ஓம் முருகசிவா போற்றி. ஓம் முத்துமுருகா போற்றி. ஓம் முத்துக்குமாரா போற்றி. ஓம் முத்தாயினி போற்றி. ஓம் முத்துப்பெருமாளே போற்றி. ஓம் முத்துக்குமார பெருமாள் போற்றி. ஓம் முத்தை முருகா போற்றி. ஓம் முத்தையம்மன் போற்றி. ஓம் முத்தாயை போற்றி. முப்பத்திரண்டு. ஓம் முத்துக்குமார பெருமாள் போற்றி. ஓம் முத்துக்குமார பெருமானே போற்றி. ஓம் முத்துக்குமார பெருமாள் போற்றி. ஓம் முத்தாயினிநாதா போற்றி. ஓம் முத்துக்குமாரா போற்றி. ஓம் முத்துமுருக பெருமான் போற்றி. ஓம் முருகனே போற்றி. ஓம் மாயூரேஸ்வரா போற்றி. ஓம் வள்ளி மணாளா போற்றி. ஓம் தெய்வானை மணாளா போற்றி.
ஓம் கந்தசஷ்டி கவசம் போற்றி. ஓம் கந்தர் அலங்காரம் போற்றி. ஓம் கந்தர் அன்பு போற்றி. ஓம் கந்தர் அந்தாதி போற்றி. ஓம் கந்தர் சந்தி போற்றி. ஓம் சூரசம்ஹாரம் போற்றி. ஓம் திருப்புகழ் போற்றி. ஓம் கந்தர் அனுபூதி போற்றி. ஓம் சுரபத்மா போற்றி. ஓம் தாரகாசுரா போற்றி. ஓம் விசாகா போற்றி. ஓம் சிகிவாகனா போற்றி. ஓம் கந்தா போற்றி. முருகனை புகழ்ந்து பாடும் நூற்றி எட்டு போற்றிகள் அவருடைய ஆற்றலையும் தெய்வீக தன்மையையும் வணங்கி முழு பக்தியுடன் கூறப்படும்.